Thinaboomi நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய மருத்துவ நேர பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது கோவைக்காய். கோவைக்காயை பற்றி நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். கோவைக்காயோட அனைத்து பாகங்களும் மருத்துவ குணம் உடையது. இதில் பார்த்தீங்கன்னா இலை, காய், தண்டு, பழம், வேர் அப்படின்னு சமூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து பாகங்களுமே மருத்துவ குணம் உடையது. இந்த கோவைக்காய் அப்படின்றது ஒரு கொடி வகையை சேர்ந்தது. இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சாலையோரங்களில் முள் வேலியில் பார்த்தீங்கன்னா முட்கள் மேலே படர்ந்து இருக்கும். இது இயற்கையாகவே இயற்கை எண்ணெய் கொடுத்த ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். இதை நம்ம வளர்க்கணும்னு மெனக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. இது பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் சாலையோரங்களில் மட்டுமல்லாமல் ரயில் செல்லக்கூடிய பாதையில் ஃபுல்லாமே நிறைய படர்ந்துருக்குங்க. இயற்கையாகவே ரொம்ப அதிகமான பலன் தரக்கூடிய மிகவும் எளிமையான ஒரு கொடி வகையை சேர்ந்தது. இதுக்கு அதிகமாக வந்து மெனக்கிட தேவையில்லை. இயற்கையாகவே அது வளரக்கூடிய ஒரு விஷயமாகும். இந்த கோவைக்காயில் எல்லாமே நமக்கு ஒரு பலன் உள்ளது, மருத்துவ குணம் உள்ளது அப்படின்றத நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கோவைக்காயில் இலை பகுதியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கோவை இலையை நம்ம எப்பொழுதும் போல் கீரை வதக்குற மாதிரி கோவை கீரையை நம்ம வதக்கி சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா வயிற்று பூச்சி மற்றும் அல்சர்னு சொல்லக்கூடிய குடல் புண் அப்படின்ற நமக்கு இருக்கிறவங்க அந்த கோவை இலையை நம்ம வதக்கி கீரையாக செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னம்னா அந்த வயிற்று புண் சொல்லக்கூடிய அல்சர் மிகவும் கூடிய விரைவில் குணமாகும். அது மட்டுமல்லாமல் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், வயிற்றில் இருக்கிற கீரை பூச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய வயிற்றில் வந்து சிறு சிறு பூச்சிகள் இருக்கும். அந்த பூச்சியிலிருந்து குழந்தைகள் மற்ற பெரியவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு பூச்சி இருக்கனால அவங்க எது சாப்பிட்டாலும் அவங்க லீனாகவே இருப்பாங்க, ரொம்ப ஒல்லியாகவே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து உடம்புல வந்து சத்து போட விடாமல் அந்த கீரை பூச்சி என்ன செய்யும், அவங்க நம்ம எது சாப்பிட்டாலும் சத்துள்ள உணவு சாப்பிட்றப்ப இந்த கீரை பூச்சி அதை சத்தை வந்து உறிஞ்சிக்கிறோம். அந்த கீரை பூச்சியை நம்ம வெளியே அனுப்புறதுக்கு வெளியேற்றக்கூடிய ஒரு வேலையை இந்த கோவை கீரை நமக்கு செய்யுங்க. அல்சர் மட்டும் இல்லாமல் அந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனை அனைத்துக்கும் இந்த கோவை இலையோட கீரையை நம்ம வச்சு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னம்னா வயிறு சம்பந்தமான உபாதைகளை நம்ம எளிய வகையில் சரி செஞ்சுக்கலாம். அதே மாதிரிங்க கோவைக்காயோட கிழங்கு, அந்த கிழங்கை பார்த்திங்க அப்படின்னா ஒன்று ரெண்டாக வெட்டி அதை நம்ம ஒரு குடிநீராக ஒரு செஞ்சு இந்த வெயில் காலங்களில் பெரும்பாலும் வந்து சிறுநீர் அடைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய நீர்ப்பாதை சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுங்க. அந்த மாதிரி ஏற்படுறப்ப இந்த கோவை இலையோட பருங்கிட்டு வந்து கோவை இலையை கலெக்ட் பண்ணி சுத்தம் செஞ்சு அதை நிழல் காய்ச்சலாக காய வச்சு நம்ம அதை உலர்த்தி பொடி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி சிறுநீர் சுருக்கம் அல்லது சிறுநீர் தரையில் ஏற்படுற இன்ஃபெக்ஷனால் நமக்கு வந்து சிறுநீர் கழிச்சல் ஏற்படுறப்ப பார்த்திங்கன்னா எரிச்சலோடு போகக்கூடிய சிறுநீர் உபாதைகள் ஏற்படுங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம காலை வேளையில் வந்து அந்த கோவை இலையோட சூரணத்தை நம்ம வந்து காலை வேளை ஒரு 5லேருந்து 10 கிராம் அளவு எடுத்து மோர்லையோ அல்லது தண்ணீர்லையோ நம்ம 5 கிராம் அளவுக்கு கலந்து பருகிட்டு வந்தோம் அப்படின்னோம்னா அந்த சிறுநீர் தாரையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஃபுல்லாக சரியாகி சிறுநீர் வந்து நல்ல ஒரு ஃப்ரீ ஃப்ளோ அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீர் வந்து ஒரு தாராளமாக எரிச்சல் இல்லாமல் போகுங்க. அது மட்டும் இல்லாமல் கோவை இலையை அந்த கொடியில் இருக்கிற தண்டை மட்டுமே எடுத்து அது சிறு சிறு துண்டுகளாக வெட்டி அதை குடிநீராக செஞ்சு குளிச்சுட்டு வந்தோம்னாலும் இந்த மாதிரி யூரினரி இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய சிறுநீர் கடுப்பு, சிறுநீர் தாரையில் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிறுநீர் தாரையில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன் இது எல்லாமே இந்த தண்டுமே நமக்கு தீநீராக செஞ்சு குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னோம்னா நமக்கு வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி சமூலம் அப்படின்னாவே எல்லா பாகங்களும் சேர்ந்தது. அப்போ நமக்கு வந்து இந்த தண்டும் நமக்கு நல்ல ஒரு வேலை செய்யும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த இலையை எடுத்துகிட்டு வந்து சுத்தம் செஞ்சு அதை கொஞ்சம் விளக்கு எண்ணெயில் போட்டு கொஞ்சம் வதக்கி அதை வெளி மூலம் சொல்லக்கூடிய வெளி மூலத்து மேலே அந்த கட்டி மூளை நம்ம வச்சு கட்டிட்டு வந்தோம் அப்படின்னாலும் அந்த வெளி மூலத்துக்கு இது ஒரு நல்ல தீர்வாக அமையும். அடுத்தபடியாக இந்த கோவை இலை சாறை நம்ம அரைச்சி அதை வந்து தலையில் வந்து ஃபங்கஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இல்லாட்டி டேண்ட்ரஃப்னு சொல்லக்கூடிய பொடுகு அப்படி இருந்துச்சுன்னா பொடுகு இருக்கும். அது நாளடைவில் கவனிக்காம விட்டோம்னா பொடுகு வந்து அது மேலே வந்து புண்ணாக கூட ஆறி அது ரணமாகி தலையில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை உண்டு பண்ணுங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப கோவை இலை சாறை நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டு அதோடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் எந்த அளவு சாறு நம்ம தலைக்கு தேவைப்படுதோ அந்த அளவு சாறை எடுத்துக்கிட்டு அதுக்கு சம அளவு நல்லெண்ணெயோ அல்லது வேப்ப எண்ணெயோ ரெண்டில் ஏதாவது ஒரு எண்ணெயை வச்சு நம்ம அந்த சாரோடு சேர்ந்து கலந்து காய்ச்சிட்டு இளம் சூட்டு இருக்கிறப்ப நம்ம தலையில் தேய்த்து வாரம் ஒரு முறை தேய்ச்சி அந்த எண்ணெயை தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த பொடுகு அப்படின்னு சொல்லக்கூடிய டேண்ட்ரஃப்பு மாறிடுங்க. டேண்ட்ரஃப் எல்லாமே சரியாயிரும். அந்த டேண்ட்ரஃபை கவனிக்காமல் விடுறப்ப தான் நாளடைவில் வந்து இந்த தலையில் ஏற்படக்கூடிய டேண்ட்ரஃப்னு சொல்லக்கூடிய இந்த பொடுகை வந்து நம்ம சரியான அளவில் சரியான விதத்தில் வந்து அதை நம்ம சரி செய்யலை அப்படின்னா அந்த டேண்ட்ரஃபே சொரியாசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும். அதற்கு இந்த கோவை இலைச்சாரோட சேர்ந்து வேப்பெண்ணையோ அல்லது நல்லெண்ணெயோ விட்டு நம்ம தலைக்கு தேய்த்து சீயக்காய் போட்டு நம்ம குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த நோய்க்கு போக விடாமல் நம்மளை பாதுகாக்கிறதுக்கு இந்த கோவை இலைச்சாறு மிகவும் பயனுள்ளதாக அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் கோவைக்காயில் வந்து எளிதில் ஜீரணிக்கக்கூடிய நார்ச்சத்தும் அதிகமாக இருக்குங்க. அதனால் இது வந்து சர்க்கரை நோயாளிக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக அமையும். கோவைக்காயோட நம்ம வதக்கின்னு சாப்பிடலாம். அந்த காயை நம்ம வத்தலாகவும் செஞ்சு நீண்ட காலமாக நம்ம வைத்துக்கிட்டு அந்த சீசனுக்கு மட்டும் இது கிடைக்குமா அப்படின்னு இல்லாமல் அந்த கோவைக்காயை வத்தலாக செஞ்சு நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டே வந்தோம்னா சர்க்கரை நோயாளிக்கு இது வந்து ஒரு அருமையான ஒரு மருந்தாகவும் அதே நேரத்தில் அது வந்து ஒரு உணவிற்கு ஒரு சைடிஷ்ன்னு சொல்லக்கூடிய காய்கறியாகவும் நம்ம அதை வந்து பயன்படுத்திட்டு வரலாம். இந்த கோவைக்காயை நம்ம பயன்படுத்தி சாப்பிட்டுட்டு வர்றப்ப என்ன செய்யும் அப்படின்னா ரத்த நாளங்களில் ஏற்படுற கொலஸ்ட்ராலை படிய விடாமல் பார்த்துக்கிறோங்க. ரத்தத்தில் மட்டும் இல்லை, நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத ஊளைச்சதையை குறைப்பதற்கும் குறிப்பாக வந்து சொல்ல போனால் இப்போ அதிகமான இளைஞர்களுக்கும் சரி, ஆண்களுக்கும் சரி, பெண்களுக்கும் தொப்பைன்னு சொல்லக்கூடிய வயிறு கொஞ்சம் உப்புசமாக இருக்கும். அது வந்து தொப்பைன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் வந்து தேவையில்லாத கொலஸ்ட்ரால் படிகிறது தாங்க. அந்த தேவையில்லாத கொலஸ்ட்ராலை கரைப்பதற்கு இந்த கோவைக்காய், கோவை இலையோட பொரியல், இல்லை கோவை இலையோட வதக்கி சாப்பிட்றனாலையும் சரி, இல்லை கோவைக்காய் சாப்பிட்றனாலும் சரி, இதை இந்த மருத்துவ குணம் இது அதிகமாக இருக்கனால அந்த கோவைக்காயை சாப்பிட்றனால தொப்பை போட விடாமல் நம்மளை பாதுகாக்கும். அதை தொடர்ச்சியாக நம்ம எடுத்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னோம்னா நம்ம சொன்ன மேற்கொண்ட அனைத்து விதமான விஷயங்களுக்கும் ஒரு தீர்வாக அமையும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லைங்க. அதனால் கோவைக்காயும் சரி, அதோட இலையும் சரி, அந்தந்த நோய்க்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு வரப்போ நம்ம அதோட முழு பயனையும் நமக்கு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அந்த கோவைக்காயை அனைவரும் உண்டு பயனடையுமாறு இந்த தினபூமியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தினபூமி எக்ஸ்க்ளூசிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வெஜ் மற்றும் நான்வெஜ் சமையல் குக்கிங் ரெசிபிகளை தமிழ் குக்கிங் ரெசிபி சேனலில் கண்டு மகிழுங்கள். சேனலை காண கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யுங்கள்.